கம்பம் அவுட்டரில், அதாவது நடராஜ் கல்யாண மண்டபத்துக்கு தெற்கு பக்கமாக ஹைவே கனெக்ட் ஆகிற இடத்துல, கரெக்டாக ஹைவே ரோட்டில் கனெக்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பைப் உடைஞ்சு பயங்கரமாக தண்ணி போயிட்டுருக்கு. வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம நின்று கடை வந்து பார்த்தீங்கன்னா கம்பம் கூடலூர் அவுட்டரில் பைபாஸ் கனெக்ட் ஆகிற இடத்துல, அதாவது இன்னும் கிளியராக சொல்லணும்னா நடராஜ் கல்யாண மண்டபத்திலிருந்து கூடலூர் போகிற பாதையில் ஹைவே கனெக்ட் ஆகிற இடத்துல தான் நம்ம இப்போ நின்றுருக்கோம். தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து குழாய் உடைப்பு ஏற்பட்டு தண்ணி பயங்கரமாக வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. ஃபர்தராக நம்ம வந்து சொல்ல வேண்டிய ஆட்களுக்கு வந்து நம்ம கரெக்டாக இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. அவங்க எங்களோட இது இல்லை, நாங்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நாங்களும் ஃபார்வர்டு பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபார்வர்டு பண்ணி இந்த இதை சரி பண்ணுறாங்களா அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.